பொள்ளாச்சி அருகே அமைந்துள்ள ஆழியாறு அணையிலிருந்து மூன்று மதகுகள் வழியாக சுமார் 1329 கன அடி உபரிநீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில், குறிப்பாக வால்பாறை சுற்றுவட்டார நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த மாதம் முதலே தென்மேற்கு பருவமழை தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. இதனால் அணைக்கு வரும் நீர் அளவு அதிகரித்து தற்போது 120 அடி கொள்ளளவுக்கே அருகில் 119 அடியை எட்டியுள்ளது. அணைக்கு வினாடிக்கு 1077 கன அடி நீர் வருவதால் பாதுகாப்பு காரணமாக வெள்ள அபாய எச்சரிக்கையுடன் நீர் வெளியேற்றம் தொடங்கப்பட்டுள்ளது. ஆற்றங்கரை பகுதிகளில் உள்ள அம்பரம்பாளையம், ஆனைமலை, ஆத்து பொள்ளாச்சி போன்ற இடங்களில் மக்கள் ஆற்றில் குளிப்பதும், துணி துவைப்பதும், கால்நடைகளை ஆற்றில் அழைத்து செல்வதும் தடை செய்யப்பட்டுள்ளது. பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்த ஆண்டுக்கான தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கியதால் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தின் கீழ் உள்ள பிஏபி தொகுப்பில் உள்ள ஒன்பது அணைகளான மேல் நீராறு, கீழ் நீராறு, பரம்பிக்குளம், சோலையாறு, துணக்கடவு, அப்பர் ஆழியாறு, திருமூர்த்தி உள்ளிட்ட அணைகள் அனைத்தும் தற்போது நிரம்பியுள்ளன. இதனால் பிஏபி பாசன திட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.